வணக்கம். புலம்பெ இலங்கையில் வாழும் உறவுகளுக்கும் புலம்பெயர்ந்து வாழும் உறவுகளுக்கும் எனது வாழ்த்துக்கள். இவள் தர்சினி. இவளுக்கு இவளுக்கு ஏற்கனவே சிறுநீரகம் ரெண்டு பாதிக்கப்பட்டிருந்தது. ரெண்டாயிரத்தி இருபத்தொன்றுல இருந்து சிறுநீரகம் ரெண்டும் பாதிக்கப்பட்டு சரியான க வருத்த சூழ்நிலையில இருந்து ஒரு அளவுக்கு நாலு மூன்று வருஷமாக டயாலிசிஸ் செய்து கொண்டிருந்து பிறகு கிட்னி மாற்றலான்னு சொல்லி எனது கிட்னியில் ஒன்றை பிள்ளைக்கு இருவ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆறாம் மாதம் அறுவை சிகிச்சை செய்தாங்க யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் செய்து நானும் என் மகளும் நல்ல சுகமாகி இவ்வளோ காலமாக அதில் இருந்து இத்தனை மாதமாக நல்ல சுகமாக இருந்தா இருந்து இப்போ போன மாதம் போன வருஷம் ஒன்பதாம் மாதம் திருப்பி அவருக்கு உடல்நிலை சரி இன்னும் சரியில்லாமல் இருந்து திருப்பி வ யாழ்ப்பாண ஆஸ்பத்திரி கொண்டு போய் திருப்பி வச்சிருந்தேன் ரெண்டு மாதமாக. அதில் அவளுக்கு திருப்பியும் வச்ச சிறுநீரகம் பழுதடைஞ்சிட்டுது. அதனால என் பிள்ளைக்கு இப்போ சிறுநீரகம் தேவைப்படுது. ஒரு சிறுநீரகத்துக்காக ரெண்டுமே பழுதடைஞ்சிட்டுது. ஒன்று நாளும் மாற்று வழி செய்கிறதுக்கு எனது இலங்கையில் வாழும் உறவுகளும் புலம்பெயர்ந்து வாழும் உறவுகளும் என்ற பிள்ளையோட உயிரை காப்பாற்றி தாங்க தாருங்கள். நாங்கள் இருக்கிற இடம் வந்து மன்னார் நானாட்டான் கரிக்காமருப்பு என்னும் கிராமத்தில் வசித்து வருகிறோம். நானும் மகளும் தான் இருக்கிறோம். எனக்கு ரெண்டு பிள்ளைகள், மகன் ஒரு ஆள், மகன் கல்யாணம் செய்துட்டார். நானும் மகளும் தான் இருக்கிறோம். இவருக்கு இப்போ இந்த சிறுநீரகம் கூடிய சீக்கிரம் தேவைப்படுது. அதனால என்ன நான் வந்து கணவரால் கைவிடப்பட்டு இருபது வருஷமா வாழ்ந்து இந்த பிள்ளைய படிக்க வச்சு தான் நான் இவ்வளோ காலமா வளர்த்து வந்தேன். அதுவும் படிச்சு கேம்பஸ் போயிருந்த நிலையில எந்த பிள்ளை இப்ப இந்த சிறுநீரை பாதிப்படைஞ்சு வீடுமா நாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல இருந்து வீட்டுல இருந்த காலம் குறைவு. நாங்க ஆஸ்பத்திரி தான் எங்களோட வாழ்க்கை போகுது. அப்ப அதனால இப்ப இப்ப நாங்க எங்களுக்கு கிட்னி ஒன்று வேண்டி கூடிய சீக்கிரம் மாற்று வழி செய்யணும். எங்களுக்கு போதனா வைத்தியசாலை பெரியவர் சொல்லியிருக்கிறார். உடனே மா கொஞ்சம் ஆள் கொஞ்சம் நோ நார்மலா இருக்கிறா, அப்போ அந்த வேலையிலேயே ஒரு கிட்னி ஒன்று டிரான்ஸ்பிளான்ட் செய்தால் ஓகே ஆகும்ன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இப்போ அதனால எனக்கு சிறுநீரகம் ஒன்று தேவைப்படுது. அதனால இந்த கையில நாங்கள் வறுமை கோட்டுக்குள்ள வாழ்கிறோம். எங்களால் அந்த அளவுக்கு தேடி செய்யறதுக்கு எங்களுக்கு வசதி இல்லை. ஆனபடியால என்ற இலங்கையில வாழும் உறவுகளும் புலம்பெயர்ந்து வாழும் உறவுகளும் எண்பது லட்சத்துல இருந்து தொண்ணூறு லட்சம் வரைக்கும் என்னால தேட முடியாது. அந்த அளவு தொகை வேணும் அந்த பிள்ளைய காப்பாத்தி எடுக்கிறதுக்கு. உங்களோட கையில தான் இருக்கு உறவுகளே. எந்த பிள்ளைய நல்லபடியா காப்பாத்தி தாங்க உறவுகளே.
வங்கி தொடர்பு பற்றி சொல்கிறேன். எங்களோட வங்கி இந்த கிளை கிளை வந்து பிஓசி வவுனியா கிளையில் அக்கௌண்ட் திறந்தது. தரிசினின்ற புக் தான். தொள்ளாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது தொள்ளாயிரத்தி பதிமூன்று எங்களோட வங்கி இலக்கம். மற்றது எங்களோட தொடர்பு கொள்றதா இருந்தால் நேரடியாக
என்ற உறவுகள் தொடர்பு கொள்றதா இருந்தா சைபர் எழுபத்தி ஆறு நாற்பத்தி ஆறு நாற்பத்தி ஒன்று சைபர் எண்பத்தி மூன்றுக்கு தொடர்பு கொள்ளுங்க உறவுகளே. என்ற பிள்ளைய உங்களோட கையில தான் இருக்கு. என்ற பிள்ளையோட உயிரை காப்பாத்தி தரார். தரதும் தராதும் உங்களோட கையில இருக்கு உறவுகளே. வணக்கம்.